தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் chennaivastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றி. வாஸ்து சார்ந்த பயணத்தில் நிறைய மக்கள் ஃபார்ம் ஹவுஸ் சார்ந்த வாஸ்து ஆலோசனைக்கு என்னை அழைத்திருப்பார்கள். அப்படி அமைக்கின்ற பொழுது நான் அந்த இடத்துல போய் பார்க்கிறது மிகப்பெரிய தவறு இருக்கும். ஆழ்துளை கிணறு என்பது எல்லா இடங்களிலும் கிடையாது. நிறைய இடங்களில் நான் பார்க்க போகிற இடங்களில் நிறைய இடங்களில் கிணறு தான் அமைத்திருப்பார்கள். தண்ணீர் சோர்ஸ் என்பது மேலேயே இருக்கிறதுனால கிணறு என்பது எளிதாக இருக்கும், நீரூற்று அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் கொங்கு பகுதிகளெலாம் அதிக அளவில் ஆழ்துளை கிணறுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மற்ற பகுதியில் பெரிய அளவில் ஆழ்துளை கிணறுகள் என்பது கிடையாது. இந்த இடத்துல ஆழ்துளை கிணறுகளை தவிர்த்து கிணறுகள் அமைக்கின்ற பொழுது அந்த அந்த பகுதிகளில் பெரிய விழிப்புணர்வு இல்லாமல் மொத்த ஃபார்ம் ஹவுஸ் மொத்த ஒரு இரண்டு மூன்று ஏக்கர் இருக்குது, அல்லது ஒரு ஏக்கர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வடகிழக்கு பகுதியிலே அந்த கிணத்துல எடுத்த மண்ணை அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க, குமித்து வச்சுருப்பாங்க. பெரிய உயரத்தில் ஒரு பத்தடி உயரத்துக்கு அந்த கிணற்று மண் அப்படியே இருக்கும். இது மிகப்பெரிய தவறு. நான் உடனடியாக அவங்க வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக வேலை ஆரம்பிப்பாக வேலை ஆரம்பித்து ஆரம்பிப்பதற்காக ஒரு வேலையை முதல்ல கிணறு எடுப்பாங்க. அந்த கிணறு வேலையோட எல்லா வேலையும் நின்றும். ஏதாவது சூழ்நிலையாக வந்து அடுத்த வேலையை செய்வாங்க. அந்த வேலையை செய்வர் வேறு ஒரு வேலைக்கு சென்றுவார். அப்போ அந்த வேலையை செய்யக்கூடிய மனிதர் இல்லாமலே இருப்பார். அந்த இடத்துல வேலையெல்லாம் தொடங்கியிருப்பார், ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக அந்த இடத்துல இருக்க மாட்டார். இப்போ அதனால் வந்து மற்றவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும். இதை நம்ம செய்யலாமா வேண்டாமா, இதை ஆரம்பித்தாங்க, என்னுடைய அப்பா ஆரம்பித்தாங்க, ஒரு சூழ்நிலை காரணமாக இல்லாமல் போயிடுச்சு, இப்போ இதை ஆரம்பிக்கலாமா செய்யலாமா வேண்டாங்கிற பயம் வந்துடும். அப்படியே கிடப்பில் போட்டுருவாங்க. அப்போ அதுபோல் இடங்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை முதல் வேலை அந்த கிணறை அப்புறப்படுத்த வேண்டும் தான் சொல்லுவேன். கிணற்று மண்ணை அப்புறப்படுத்த வேண்டும்னு சொல்லுவேன். அதை வந்து சரி செய்து ஒரு சரியான முறைக்கு கொண்டு வந்த பிறகு நம்ம வந்து கட்டிடத்தை ஆரம்பிக்கணும். அதே சமயம் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் பெரிய அளவில் ஏக்கர் கணக்கில் இருக்கக்கூடிய பத்து ஏக்கர் பதினைந்து ஏக்கர் கூடிய பெரிய அளவில் சதுரம் செவகம் விதிகளை அங்கே கொண்டு வர முடியாது. இப்போ அந்த இடத்துல வந்து சரிவுகளை கவனிக்கணும். அந்த அந்த மாதிரி இடங்களில் பெரிய விஷயம் கிணறுகள் கூட தவறான இடத்துல இருந்தால் பெரிய தவறு கிடையாது. ஆனால் தூரத்தில் இருக்கணும். ஏற்கனவே எடுத்திருந்தால் அது தவறு தான். சரியான இடத்துல வடகிழக்கு பகுதியில் இருக்கணும். இல்லை என்று சொன்னால் மீண்டும் வசதி வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் வடகிழக்கில் ஒரு கிணறு எடுத்து விடுங்கள். இல்லை என்றால் அதை அப்படியே விட்டு விட்டு ஒரு குறிப்பிட்ட தூரம், நாங்கள் சொல்லக்கூடிய எல்லை என்பது ஒரு ஐநூறு அறநூறு அடிகளை கடந்து கிணறு என்பது இருக்கலாம் தாராளமாக அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கின்ற போது அந்த கிணறை கடந்து அந்த கிணறை ஒரு தடுப்பு வேலிகளை அமைத்துக்கொண்டு, அது பாசிட்டிவான வேலையாக இருக்கணும். அந்த கிணறோட தாக்கம் இல்லாத அளவுக்கு ஒரு தடுப்பு வேலிகளை வந்து காங்கிரீட் கட்டிடம் மூலமாகவும் பிறகு வேலிகள் மூலமாகவும் பிறகு ஒரு சில தடுப்புகளை ஏற்படுத்தி இந்த கிணறு எந்த இடத்தில் இருக்கிறது என்பது தெரியாத அளவுக்கு ஒரு மாற்றத்தை செய்த பிறகு வீட்டிற்கு மொத்த இடத்துல தென்மேற்கு பகுதியில், அல்ல தென்மேற்கு என்பதை விட பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சுற்றுச்சுவரை அமைத்துக்கொண்டு வீடுகளை அமைத்துக்கொள்ளலாம் தாராளமாக. அது மிகுந்த யோகத்தை செய்யும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்லேயும் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்க அந்த கிணற்று மண்ணை அப்புறப்படுத்துவதிலையும் அந்த கிணத்து அந்த பூமியோட சரிவுகளை கவனிப்பதிலையும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். சரிவுகள் தவறாக இருந்தால் அங்கே வந்து குடியிருக்கிற அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வது என்பது வாஸ்து ரீதியாக தவறு. ஆக ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் சதுரம் செவ்வகங்கிற விஷயம் முக்கியம் கிடையாது. கிணறை எடுக்கக்கூடிய இடம், கிணறு இருக்கக்கூடிய இடம், கிணற்றோட அந்த மண், மேடு பள்ளங்கள், அந்த மழை பெய்தால் தண்ணீர் எங்கே செல்லும் என்கிற விஷயம் மிக மிக முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயகந்த்.